இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் கிலோ.
Okay, okay. போன வருஷம் அதே டைம்ல மல்லி வந்துச்சா உங்களுக்கு?
போன வருஷம் வரலிங்க. நான் தான் ரெண்டு மாசம் படுத்து தூங்குனேன்ல.
Okay, okay. இப்போங்க இப்ப இந்த வருஷம்?
சோ இப்ப ஒன்றரை கிலோ வந்தது, ஒரு கிலோ வந்தது, ஒன்றரை கிலோ வந்திருக்கு. நாளைக்கு ஒரு மூணு கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க சார். என்னென்ன குடுத்தீங்க சார்? என்ன குடு சொல்ல முடியுமா?
எக்ஸலண்ட்டுங்க உண்மையால. நான் எல்லாருக்கும் என் தோட்டத்தை வந்து பாக்குறாங்க எல்லாருமே.
ஓகேங்க ஐயா.
ஸோ நல்லா இருக்கு, ரிசல்ட் அருமையா இருக்கு. எக்ஸலண்ட்டுங்க, உண்மையில எக்ஸலண்ட்டுங்க.
சூப்பர், சூப்பருங்க சார். என்னென்ன குடுத்தீங்க சார்? என்ன ஞாபகம் இருக்கா?
நான் வெளியில வந்துட்டேன், வெளியில வந்துட்டேன். இல்லைன்னா நான் வந்து தோட்டத்தை காட்டுவேன். நான் நாளைக்கு வீடியோ எடுத்து கூட நான் போட்டுடுறேங்க.
அவசியம், அவசியம். என்ன இப்ப என்ன குடுத்தீங்க? உரம் குடுத்தீங்க நம்ம ஐட்டத்துல இருந்து?
பூமிதன் கொடுத்துருக்கேன்,
ஓகே.
புளும் புளும் கொடுத்துருக்கேன், சில்லு கொடுத்துருக்கேன், மூணு நீம் மூணு ஐட்டம் கொடுத்துருக்கேங்க.
அருமைங்க, அருமைங்க சார். அடுத்த வாரம் நேர்ல சந்திக்கிறோம் உங்கள. கண்டிப்பா நேர்ல வந்து பார்க்குறோம்.
கண்டிப்பா தோட்டத்தை வந்து பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க. வாங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.